ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் மதிய வணக்கம். நான் உங்கள் Manju Lavanya. நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நான் எங்கே இருக்கேன்னா பஸ்ஸில் தான் இருக்கேன். குன்னூர் வந்து தம்பிங்க லீவு முடிஞ்சு கொண்டு போய் விட்றதுக்கு ஹாஸ்டலுக்கு போயிட்டுருக்கேன். பஜ்ஜி
காரமே இல்லை.
நல்லா தான் இருக்கேன், காரமாக இருக்காது. மெதுவாக சாப்பிட்றேன். இதெல்லாம் நான் பிடுங்கி திங்க மாட்டேன். மாங்காய் 2 பீஸ் வச்சுருந்த பையில
வச்சு விட்டேன்.
அவன் போய் குன்னூரில் போய் சாப்பிடுவான். அடிக்கடிக்கா கம்மனில் கேட்டே இருப்பீங்க, அக்கா நீங்கள் அடிக்கடிக்கா குன்னூர் போகிறீங்க ஏன் என்ன? இந்த 2 சிங்கக்குட்டிகள் அங்கே படிக்கிறதுனால தான் நாங்கள் குன்னூர் போகிறோம்.
அடுத்த வருஷம் படிக்க மாட்டோம்.
அடுத்த வருஷம் படிக்க மாட்டேன், வீட்டில் படிக்கிறேன்னு சொல்லியாச்சு. அதனால குன்னூர் போகிறோம் அடிக்கடிக்கா. சரிங்களா? இந்த வீடியோக்களை சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சரிங்களா? யார் யாருக்கு வந்து இந்த மாதிரி பஸ்ஸில் அப்படியே குளு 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 குளுன்னு இருக்குது. இதே வரலையர் அடிக்கடிக்கு இதே ஊரில் 2 வருஷம் ரெண்டு 3 வருஷம் இருந்திருக்கேன் குன்னூரில். இந்த ஏரியா என்னன்னு தெரியல. சத்தியமங்கலத்தில் இருந்ததுனால மறுபடியும் ஒரு 2 வருஷத்துக்குள்ளே இந்த ஏரியா என்ன ஏரியான்னு தெரிய மாட்டேங்குது. கூலிங்காக இருக்க போகுது, ரொம்ப கூலிங்காக இருக்கா ஜூஸு.
ஜூஸ் குடிக்கணும்.
ஏய் நீ போதும்டா, டே போதும், நீ அம்மா நேரம் ஜூஸா கொஞ்சம் மட்டும் வாங்கிக்காண்டாங்க. ஏண்டா நீ எனக்கு அப்பளே மாங்காய் காட்டி தான் சாப்பிட்ட, இப்போ நான் மாங்காய் ஜூஸே குடிக்கிறேன் அப்படிங்க.
ஆ ஆ ஆ ஊட்டுறான் ஊட்டுறான். ஆமா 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 ஆமா.
சண்டை போட்டு கூடாது, மெதுவா மெதுவா. போதும் போதும் அவனுக்கு போதும்
இத்துண்டு ஊத்துனா போதும் சொல்றீங்க.
போதும் சாமி போதும். மாங்காயெல்லாம் சாப்பிட்ருக்கேன் பஸ்ஸில் போகிறேன் அதனால். சரி வாங்க பஜ்ஜி சாப்பிடலாம்.
சாமிமே பஜ்ஜி
டே அதையும் பிடுங்குறடா.
இந்தாங்க பஜ்ஜி.
கர்ச்சிப் எங்கடா?
எனக்கு கழிச்சுப்பிலாம் எதுவும் தெரியாது. இந்த மிளகா.